Welcome to five minute videos. ஆப்பிளோட ஐஃபோனை பற்றி பெருசாக யாருக்குமே இன்ட்ரோடக்ஷன்றதே தேவையில்லை. இந்த ஐஃபோனுக்குன்னே தனியான ஒரு ஃபேன் பேஸே இருக்கு. கேமரா குவாலிட்டி, யூசர் எக்ஸ்பீரியன்ஸ்னு இதுல பல விஷயங்கள் இருந்தாலும் இதையெல்லாம் விட iphone ஃபேன்ஸ் முக்கியமா சொல்றது ஐஃபோன்ல இருக்கக்கூடிய பிரைவசி அண்ட் செக்யூரிட்டியை தான். ஆனா அது கூடிய விரைவில் மாற வாய்ப்பு இருப்பதா பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன விஷயன்றதை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வேர்ல்ட் வைட் டெவலப்பர்ஸ் கான்ஃபரன்ஸ், சுருக்கமா டபிள்யூ டபிள்யூ டிசின்னு அழைக்கப்படுற இந்த ஈவெண்ட் apple நிறுவனத்தால ஒவ்வொரு வருஷமும் நடத்தப்பட்டு வருது. இதுல apple ப்ராடக்ட்ஸ், அதுவும் அதுல பயன்படுத்தக்கூடிய சாஃப்ட்வேர்ஸ்ல என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ், என்னென்ன அப்டேட்ஸ் எல்லாம் வரப்போகுதுன்றத பத்தி எல்லாம் இந்த டபிள்யூ டபிள்யூ டிசில அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது ஒவ்வொரு வருஷமும் ஜூன் மாசத்துல ஒரு வீக் நடக்கும். இதுல ஐஃபோனை பத்தின அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் வராது, அது செப்டம்பர்ல தான் வரும். அதே மாதிரி இந்த வருஷத்தோட W W D C twenty four ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆரம்பமாயிருக்கு. அதுல Apple C E O Tim Cook iPhone and ஐபேட்ல use பண்ற சாஃப்ட்வேர்ஸ்ல எந்தெந்த மாதிரியான சேஞ்சஸ் எல்லாம் வரப்போகுதுன்றத பத்தி அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதுல iphone ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய ஐகான்ஸை மூவ் பண்ணிக்கிற ஒரு ஆப்ஷன், இது ஆண்ட்ராய்டோட இன்ட்ரோடக்ஷன்ல இருந்து இருக்க ஒரு ஃபீச்சர் தான். பட் இப்போதான் ஐஃபோனுக்கு வந்திருக்கு. இது இல்லாம சில அப்டேட்ஸையும் டிம் குக் அறிவிச்சிருந்தாரு. பட் இதெல்லாம் மேட்டர் கிடையாது. இதுல புதுசா அறிவிக்கப்பட்டிருக்க apple இன்டெலிஜென்ஸ் தான் இங்க பேசுபொருளா மாறி இருக்கு. ரீசெண்ட் இயர்ஸ்ல ஏஐயோட தாக்கம் ஆல்மோஸ்ட் எல்லா இடங்கள்லையுமே அதிகரிச்சுக்கிட்டே வருது. அதுவும் ஓப்பன் ஏஐ chatgpt அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறமா இந்த ஒரு ப்ராசஸ் இன்னுமே வேகம் எடுக்க ஆரம்பிச்சது. இதன் காரணமாவே கூகுள் ரொம்ப நாளா உருவாக்கி டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்த பாட் ஏஐயை கொஞ்சம் ஏர்லியாவே ரிலீஸ் பண்ணாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணதுல எதிர்பாராத ஒரு தவறு நிகழ்ந்தது. இதனால கூகுளோட பேரண்ட் கம்பெனி ஆல்பபெட்டோட ஷேர்ஸே ஒரு அடியை வாங்கிச்சு. அதை தொடர்ந்து elon musk கும் இதே மாதிரியான ஒரு ப்ராஜெக்டை ஆரம்பிக்க போறதா அறிவிச்சிருக்காரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஓப்பன் ஏஐ கம்பெனி ஆரம்பிச்ச சமயத்துல அந்த கம்பெனியை elon musk கும் சேர்ந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் ஏற்பட்ட பிரச்சனைகளால elon musk ஓப்பன் ஏஐல இருந்து வெளியே வந்துட்டாரு. chatgpt வெளியாகி ஒரு பெரிய சேஞ்சை ஏற்படுத்தினதுக்கு பின்னாடி மற்ற கம்பெனிஸும் ஏஐ ஃபீல்ட்ல தீவிரம் காட்ட ஆரம்பிச்சாங்க. அண்ட் பாப்புலர் மொபைல் பிராண்ட்ஸுமே like Apple, Samsung, OnePlus எல்லாருமே அவங்க மொபைல்ல சாஃப்ட்வேர் லெவல்லையே இந்த ஏஐயை கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. மிட் அண்ட் லோயர் அண்ட் மாடல்ஸ்ல இந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ் பெருசா வரலனாலும் ஹையர் அண்ட் மாடல்ல இதை ஆல்ரெடி கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க தான். அதன் தொடர்ச்சியா தான் இப்போ நடந்த apple ஈவெண்ட்ல apple இன்டெலிஜென்ஸை கொண்டு வரப்போவதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை டிம் குக் பண்ணி இருந்தாரு. அப்படி அவர் அனௌன்ஸ் பண்ணும்போது முதல்ல எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, ஓப்பன் ஏஐ மாதிரியோ இல்ல கூகுள் மாதிரியோ இவங்களே ஒரு புது ஏஐ மாடலையே உருவாக்கிட்டு இருக்காங்க போலன்னு தான் பலருமே நினைச்சாங்க. Because apple கிட்ட பணத்துல இருந்து அதுக்கான ரிசோர்சஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கு. இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போதே டிம் குக் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு.
என்னன்னா, ஓப்பன் ஏஐ சாட் ஜிபிடியை ஓஎஸ் லெவல்லையே நாங்க இன்க்ளூட் பண்ண போறோம்னு அறிவிச்சிருக்காரு. இதுதான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஷாக். இது எப்படி ஒர்க் பண்ணுன்னு சொன்னாருன்னா, ஆப்பிளுக்குன்னு ஒரு வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்கு, அதுக்கு பேரு சிரி. iphone யூசர்ஸ்க்கு கண்டிப்பா இது தெரியும். இந்த சிரியோட சாட் ஜிபிடியவும் மர்ஜ் பண்ண போறது தான் இவங்களோட அல்டிமேட் பிளானா இருக்கும் போல. இப்போ வரைக்கும் சிரி, அலெக்சா மாதிரியான வாய்ஸ் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாமே நாம ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி கேட்டா அது இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி கிடைக்கக்கூடிய பெஸ்ட் ஆன்சரை எடுத்து நமக்கு சொல்லும். இதுல இன்னும் பல ஃபியூச்சர்ஸ் இருக்குதான். பட் இப்போ வரைக்கும் ஒரு வாய்ஸ் அசிஸ்டன்ட்னால chatgpt கொடுக்கிற மாதிரியான ஒரு ரிசல்ட்டை கண்டிப்பா கொடுக்க முடியாது. இதை மாத்துறதுக்கு தான் சிரியோட சாட் ஜிபிடியை மர்ஜ் பண்ணி வாய்ஸ் அசிஸ்டன்ட்டோட ஃபியூச்சரையே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறோம்னு அறிவிச்சிருக்காரு டிம் குக். இது கூடிய சீக்கிரத்திலேயே ரோல் அவுட் ஆக வாய்ப்பு இருக்குன்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா இதுல நிறையவே கேள்விகளும் இருக்கு. apple இன்டகிரேட் பண்ண போறதா சொல்லியிருக்க chatgpt ஓப்பன் ஏஐன்ற கம்பெனிக்கு சொந்தமானதாவே இருந்தாலும் microsoft அதுல ஒரு பெரிய ஷேரை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. Because ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோட ஜனவரியில microsoft சாட் ஜிபிடியை உருவாக்கின பேரண்ட் கம்பெனியான ஓப்பன் ஏஐல பத்து பில்லியன் டாலர்களை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இது ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். இதுக்கப்புறமா விண்டோஸ் டென் அண்ட் விண்டோஸ் லெவன்ல வந்த அப்டேட்ல எல்லாம் இதை இன்டகிரேட் பண்ணி கோ பைலட்ன்ற ஒரு ஏஐ பவர் டூலையும் microsoft கொண்டு வந்தாங்க. இது வரைக்கும் நீங்க அதை யூஸ் பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்க, கொஞ்சம் interesting ஆகவே இருக்கும். அதே மாதிரி இப்போதைக்கு tech இண்டஸ்ட்ரியில ஆப்பிளுக்கும் மைக்ரோசாஃப்ட்டுக்கும் ஒரு போட்டியே நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது microsoft ஒரு மேஜர் ஷேரை வச்சிருக்க சாட் ஜிபிடியை எப்படி apple கூட கொலாபரேட் பண்ண ஓகே சொன்னாங்கன்றதே ஒரு பெரிய கேள்வியா பார்க்கப்படுது. இதை பத்தி பேசும்போது இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தியும் சொல்லணும். அதுதான் பிரைவசி அண்ட் செக்யூரிட்டி. இங்க இருக்க போன்ஸ்லயே apple தான் பெஸ்ட் போனுன்னு உருட்டுறதுக்கு இல்ல கிளைம் பண்ணிக்கிறதுக்கு இருக்க சில காரணங்கள் ஒண்ணு privacy and security. Apple company அவங்களோட ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்றவங்களோட டேட்டாவை செக்யூரா வச்சிருக்கும். இது நிரூபிக்கப்பட்ட ஒரு ஃபேக்டும் கூட. ஏன் சிஐஏ, எஃப்பிஐ மாதிரியான உளவு அமைப்புகள் பல முறை கேட்டும் apple அவங்களோட ஐபோன்ஸை அன்லாக் பண்ண முடியாதுன்னு மறுத்தும் இருக்காங்க. அந்த அளவுக்கு apple ப்ராடக்ட்ஸ்ல, அதுவும் குறிப்பா ஐபோன்ல செக்யூரிட்டின்றது இருக்கும். ஆக்சுவலா ஐபோன்ஸ் எல்லாமே இவ்வளவு அதிகமான காஸ்ட்டுக்கு விற்கிறதுக்கும் இந்த பிரைவசி ஃபீச்சர் ஒரு காரணம்னே சொல்லலாம். அண்ட் இப்போ வரைக்குமே ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப்பை இந்த அளவுக்கு ரொம்ப பெருசா இன்டகிரேட் பண்ண apple ஒத்துக்கிட்டதே கிடையாது. ஆல்மோஸ்ட் முக்கியமான ஃபீச்சர்ஸ் எல்லாமே அவங்களோட ஹோம் க்ரோன் ஆப்ஸாவே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது chatgpt மாதிரியான ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப்பை ஐபோனோட டேட்டாவை ஆக்சஸ் பண்ற அளவுக்கு இன்டகிரேட் பண்றது நிறைய பேருக்கும் சரியா படல. இதுக்கு apple தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இது யூசரோட பிரைவசியை கண்டிப்பா அஃபெக்ட் பண்ணாதுன்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. Because இந்த ஃபியூச்சரை யூஸ் பண்றதால கிரியேட் ஆகக்கூடிய டேட்டான்றது அந்த போனை தவிர்த்து வேற எங்கேயுமே ஸ்டோர் செய்யப்படாதுன்ற மாதிரியான ஒரு தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அவ்வளோ பெருசா யாரையுமே கன்வின்ஸ் பண்ணல.
ஏன்னா சிரினால ஒரு ஐஃபோன்ல இருக்கக்கூடிய எல்லா டேட்டாஸையும் ஆல்மோஸ்ட் ஈஸியாவே ஆக்சஸ் பண்ணிட முடியும். அது கான்டாக்ட்ஸா இருக்கலாம், கேலண்டரா இருக்கலாம், ஒருத்தரோட ப்ரௌசிங் ஹிஸ்டரி, ஃபைல்ஸ்னு எல்லாத்தையுமே அதனால ஆக்சஸ் பண்ண முடியும். அந்த சிரி கூட chatgpt மாதிரியான ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப்பை இன்டகிரேட் பண்ண வைக்கிறது இப்போ வேணா எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி இருக்கலாம். பட் ஃபியூச்சர்ல அதுலயும் மாற்றம் வரலான்றது இது சார்ந்த ஒரு கன்சர்னா வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் apple ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்கன்னா, ரீசன்ட் இயர்ஸ்ல apple ஐஃபோன்ஸ்ல இன்னோவேஷன்ஸ்னு பெருசா ஒன்று கொண்டு வரப்படவே இல்லை. ஆண்ட்ராய்டில் பல வருஷமா இருக்க ஃபியூச்சர்ஸை தான் இங்க இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்ட் பேக் சைட்ல கேமராவை மாத்தி மாத்தி பிளேஸ் பண்றது, இது மட்டும் இல்லாம சில யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர்ஸை கொண்டு வந்தாலும் பெரிய லெவலில் பேச வைக்கிற மாதிரியான ஒரு பிக் திங்ன்றது apple ல கடந்த சில வருடங்களா நடக்கவே இல்லை. இன்னும் ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா இவங்க கொண்டு வரவே இல்லை. அதுக்காக தான் இந்த ஒரு அப்டேட்டை கொண்டு வந்திருப்பதாகவும் சொல்லப்படுது. பட் இப்படி ஒரு அப்டேட் தேவையான்றது தான் இப்போ பலரோட கேள்வியாகவும் இருக்கு. இந்த செய்தி வெளியான உடனே elon musk இது சம்பந்தமா காட்டமான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒருவேளை apple மட்டும் இனி வரப்போற ஐபோன்ஸ்ல இந்த ஒரு அப்டேட்டை கொண்டு வந்தாங்கன்னா இனி புதுசா வரக்கூடிய எந்த ஐபோன்ஸையுமே தன்னோட ஃபேக்டரியில அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு elon musk. இது உண்மையான கன்சர்னா இல்ல chatgpt மேலையும் அதோட பேரண்ட் கம்பெனியான ஓப்பன் ஏஐ மேலையும் இருக்க காண்டான்னு தெரியல. பட் அவரும் தன்னோட எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காரு. என்னதான் நாம பேசினாலும் apple ஒரு விஷயத்தை கொண்டு வர முடிவு பண்ணிட்டா கண்டிப்பா நிறுத்தவே மாட்டான் தான். அட் the end இதையெல்லாம் பண்றதுக்கான ஒரே ஒரு காரணம் காசு மட்டும்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.